ஏய் இருடா. ஏய் எப்படி ஏறிக்கிட்டு? ம் அந்த தட்டி பால் தட்டி தட்டி விளையாடுற மாதிரி நினைக்குதா இல்லை அடிக்க போதான்னு தெரியல. அமீன் பிரதர் வாங்க, good evening. Ameen brother good evening sister. Ameen brother அவர் உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காரு. யாரு இவனா? அந்த குட்டி பூனைகிட்ட சொல்லி ஏ பேசாம இருலே. அது இப்போதான் குட்டியா இருக்கு. எப்படி பாக்குது பாருங்க. ரொம்ப பொசசிவ். ஏலே ஏலே அடிக்கூடாது, அதுக்கு வலிக்கும். ஐயே இப்போ இங்கிட்டு வா. அமீன் பிரதர் நான் ஃபரிதா பேசுறேன் சிஸ்டர். டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்குறீங்களா? ஃபரிதான்னா அவங்க ஒய்ஃபா? அமீன் பிரதர் டீ சாப்பிட்டீங்களா? ஆ இனிமே தான் சாப்பிடணும். ஃபரிதா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? அமீன் பிரதர் எங்க? ரொம்ப நாள் ஆளையே காணோம். நானும் ரொம்ப நாள் லைவ் போடலை. இது எப்படி வெட்டி பாக்குவார் ஓட்டைய வழிய. ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க மனசுல? அது விளையாட்டு பொருள் இல்லை. இறங்கு கீழே. அமீன் பிரதர் எஸ்ன்றீங்களா? ஃபரிதா சிஸ்டரா நீங்க? நல்லா இருக்கீங்களா? அமீன் பிரதர் எங்க காணோம்? அமீன் பிரதர் அல்ஹம்துலில்லா நல்லா இருக்கேன். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா? சண்டே ஸ்பெஷல் என்னது? அதுதான் சொல்றீங்களா? அவர் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காருன்னு. அப்படியா? ஏய் அச்சோ ஏய் நச்சிராதடா.
சுற்றி சுற்றி வரானே. அட பக்கி, பாலை கொட்டி விட்டியா? ஏன் இந்த வரட்டு வார? அது போ ஒளியுது பாவம். இல்லை, அவர் தான் ஆக்சிடென்ட் ஆச்சு இல்லை, அதனால தான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. ஓ அப்படியா? என்னாச்சு? சரி, நல்லா பார்த்துக்கோங்க. ஆமீன். பரிதா சிஸ்டர், இன்னைக்கு சாம்பார் தான் வச்சேன். உங்கள் வீட்டில் என்ன வச்சேன்னு கேட்குறீங்களா? நானும் சாம்பார் தான் வச்சேன். சிக்கன் கிரேவி வச்சேன். சரி சரி சரி. இந்த பையன் இருக்கானே, எங்க அவன்? ஆ, கொட்டி விட்டு எல்லாத்தையும். சரி, நல்லா பார்த்துக்கோங்க சிஸ்டர். அவரை கேட்டதா சொல்லுங்க.